இன்றைய உணவு. இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற் போகும் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 13 அருள்வாக்கு 24. அன்பிற்குரியவர்களே, வெள்ளப்பெருக்கு மிகுந்திட மலை அடிவாரத்தில் உள்ள ஊர் ஒன்று தண்ணீரில் மூழ்கியது. ஆட்சியாளரும் தன் ஆர்வமிக்க தொண்டர்களும் அங்குள்ள மலை மேல் உயரமான இடத்தில் மக்களை குடியமர்த்தினர். சில நாட்கள் அவர்களின் தேவைகள் நிறைவு செய்யப்பட்டது. பின் அருகில் உள்ள மலைக்கு சென்று தங்களின் தேவைகளை நிறைவு செய்து கொள்ள கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. வளம் மிக்க மலை மேல் உள்ள அந்நகர் வேறு ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி என்பதால் அங்கேயே தங்கிட முடியாமல் நாள்தோறும் மலை மேல் ஏறிச் சென்று வசியமர்த்தப்பட்டவர்களாய் மீண்டும் இறங்கி வர வேண்டியதாயிற்று. கயிற்றில் நடக்கும் பயிற்சி பெற்ற ஒரு மனிதனோ இரு மலைகளுக்கிடையே உறுதி வாய்ந்த கயிறு ஒன்றை பாறைகளோடு இணைத்து கட்டியவனாய் முதல் நாள் தனித்து சென்றான். மறுநாள் தனது குழந்தைகள் இருவரை தோளில் சுமந்து சென்று திரும்பிட அனைவரும் பார்த்து வியப்புற்றனர். உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் சுமந்து செல்லவா என அவன் கேட்டிட, உன்னை நம்பி அனுப்ப முடியாது என பதில் பலரிடமிருந்து வந்தது. என்னை போல் நடப்பதற்கு நீங்களும் முயற்சிக்கலாமே என்று அவன் கூறிட, இது கடவுள் உனக்கு கொடுத்த தனித்திறன் என்றார் ஒருவர். மற்றொருவரோ மனதில் துணிச்சல் தேவை என்றார். மூன்றாம் அவரோ இன்னும் இந்த கயிற்றுடன் பல கயிர்களை இணைத்து பின்னலாக்கி கட்டிட அகலமான பாதை கிடைக்கும் என்றார். ஆனால் அதற்கு அருகிலுள்ள மலைப்பகுதிக்கு உட்பட்ட ஆட்சித்தலைவரிடம் அனுமதி பெற வேண்டும் என்றார் ஒருவர். சில நாட்களில் நீர் வற்றிட தங்கள் பகுதியையே உயரமாக்கியவர்களாய் நீர் வழிந்தோட நீர்க்கால்கள் அமைத்து குடியேறினர் மக்கள். நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர், என் கால்கள் தடுமாறவில்லை. திருப்பாடல்கள் அதிகாரம் 18 அருள்வாக்கு 36. மண்ணகத்தில் விரும்பியவாறு பாதை அமைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவர் காட்டிய குறுகலான நேரிய வழியில் பயணித்து ஆன்மா வலுப்பெற இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். இம்மாதம் முழுவதும் ஆசி பெற்ற நாட்களாய் அமைந்திட அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.